நீலகிரியில் தொழில் புரட்சி ஏற்படவும் நீலகிரி மக்களின் பொருளாதாரம் மேம்படவும் மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற திரு டாக்டர் எல் அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில் தாமிர பரணியை தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயனார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பி என் வேணுகோபால் வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு உங்களுக்கு ஏரி வேலை பெண்களுக்கு முன்னூற்றி பத்தொன்பது ரூபாய் உயர்த்தியாச்சு சுயஉதவி குழுக்கள் செய்கிறவங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் ஒரு குழுவுக்கு போட்டாச்சு அந்த மாதிரி எல்லா பெண் விரும்புங்க ஆக நீங்களும் அதில் பயனடையணும் உங்களுக்கு வேண்டிய பணி செய்து கொடுப்பதற்கு எங்க ஒன்றியத்தில் இருக்கு நான் கொடுக்குறேன் இல்லை பட்டாயு இல்லாதவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு தான் நான் சொல்றேன் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி முறையில் உங்களுக்கு செய்கிறோம் இந்த குழுக்கள் மூலியமாகவும் ஏரி வேலை மூலியமாகவும் உங்களுக்கு நிச்சயமா எல்லா உதவியும் செய்வோம் மறக்காம நீங்க தாமரை சேர்ந்து ஓட்டு போடுங்க பெண்களை வந்து உயர்த்த நினைக்கிறது ஐயா மோடி அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை இந்த நாட்டில் இதுவரைக்கும் மூணு லட்சம் மூணு கோடி பெண்களை உயர்த்தான திட்டம் கொண்டு வந்துருக்கார் அந்த திட்டத்தில் உங்களை சேர்த்தலாம் உங்கள் பேர் என்ன சொன்னீங்க பழனியம்மா எந்த ஊர் பாருங்க அந்த வாங்க சார் வாங்க இப்படி வாங்க இவர் எங்கள் ஒன்றிய தலைவர் இப்படி வாங்க ஏன் கூட வாங்க இவர் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அவங்களுக்கு வந்து புதிய திட்டத்தில் ஏரிக்கரை வேலை செய்கிறதுக்கு அதிகமான பணம் சுய கு சுயஉதவக் இருந்தால் அதுக்கு அதிகமான பணம் இப்போ அதம்மா நூற்றம்பது நாள் நூற்றம்பது நாள் இல்லாமல் முந்நூற்றி பத்தொன்பதாக ஏற்றி ஆச்சு உங்கள் கணக்கு நேரடியாக வரும் யாரும் இடையில் திருட முடியாது அதுக்கு இடம் கொடுக்க மாட்டோம் உங்களை யாரும் கமிஷன் கேட்டு வாங்க முடியாது பிடிஓ எம்எல்ஏ யாரும் அதில் கை வைக்க முடியாதுமா இப்போ இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறது நீங்கள் ஏறிக்கிற வேலை செய்ய போகிறீங்க உதவி குழுக்கள் நீங்கள் பயன்படுங்க எல்லோரும் குழு சேர்ந்து அதில் நீங்கள் நிறைய பணம் வாங்கி சம்பாதிங்க இது மாதிரி சம்பாதிக்கிறது வரப்போம் அந்த மாதிரி சம்பாதிக்கிறது வரப்போம் எல்லாமே நீங்கள் ஏமா நீங்கள் இருக்கிறதுக்கு ஒரு இருபது பேர் சேர்த்துங்க குழு ரெடி பண்ணுங்கள் பழனியம்மா இவங்களாம் எங்கேயோ அஞ்சு பேர் இருக்காங்க செய்யுங்க நல்லது உங்களுக்கு தேடி வரும் நாட்டு மக்கள் உங்களோட இருப்பாங்க ஐயா மோடி உங்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் செய்வார் அதுக்காக தான் உங்களை தேடி நாங்களும் வந்துடுவோம் ஓட்டுன்றது ரெண்டாவது தான் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் ஏழைகள் நல்லா இருக்கணும் விவசாயிங்க நல்லா இருக்கணும் நீங்கள உங்களை மாதிரி பெண்கள்லாம் உயரணுன்றதுக்காக தான் உங்களை தேடி நாடி இதெல்லாம் சொல்கிறோம் உங்களுக்கு எது வேணாலும் எங்கள் ஒன்றிய தலைவர் இவர் பேர் வடிவேலு இவர் கேளுங்க இவங்களுக்கு செஞ்சு கொடுப்பார் இப்போது நீங்கள் இந்த தாமரைக்கு வர்ற ஓட்டை நீங்கள் மறக்காமல் போடுங்கள் ஆயிரம் ஐநூறுக்கு மட்டும் ஏமாந்தர் அதிகமாக நல்லவங்களும் ஓட்டு போடுங்க நான் உங்கள் ஓட்டு பிள்ளை மாதிரி தான் என் சொந்த ஊர் ராயக்கோட்டை அதனால் எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்குவீங்க எந்த ஊராக இருந்தாலும் தமிழ்நாடு தான் பாட்டி எல்லாம் ஸ்விமிங்ல இறங்கிட்டீங்க எத்தனை மலை கால வந்தாலும் இவனுங்க எதையும் சரி பண்ண மாட்டாங்கடா நாம தாண்டா தயாரா இருக்கணும் தமிழகத்தை நீச்சல் அடிக்க விட்டோரை மன்னிக்காதீர் மக்களின் குரல் வெல்ல வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு